இஸ்ரேலை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பலர் நடத்திய போர்களின் விளைவு என்ன தெரியுமா? ஒவ்வொரு போரிலும் சிறிய தேசமான இஸ்ரேல் தங்கள் எல்லையை விரிவுபடுத்துகிறது. அதாவது ஒவ்வொரு போரின் விளைவாக அவர்களின் பிரதேசம் பெரிதாகி வருகிறது. சிரியா நாட்டை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றிய செய்தி ஊடகங்கள் மூலம் தெரியுமா? அதே சமயம் இன்னொரு முக்கிய நிகழ்வும் நடைபெறுகிறது. கோலன் ஹைட்ஸ் இஸ்ரேலின் மேற்கு எல்லை பகுதியில் உள்ள ஒரு முக்கியமான பகுதி. அங்கிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் இஸ்ரேல் இராணுவம் சிரியாவுக்குள் நுழைந்தது. அங்கு டெகான்ட்ரியா என்ற நகரம் உள்ளது. இந்த நகரம் மிகவும் முக்கியமானது. இது ஒரு பழமையான நகரம். இந்த பகுதி இஸ்லாமிய நூல்களிலும் பைபிளிலும் குறிப்பிடப்பட்டுள்ள நகரம். சன்னி முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ளனர். ஆனால் ட்ரூஸ் என்று அழைக்கப்படும் ஒரு முஸ்லிம் சமூகமும் உள்ளது. இது அதில் பாதியாகும். அவர்களுக்கு சன்னி மற்றும் ஷியா பிரிவினருடன் பெரிய வேறுபாடுகள் இல்லை. அவர்கள் இஸ்லாத்தில் உள்ள ஒரு பழங்குடி என்று மட்டும். ஆனால் அவர்கள் மரபு வழி விசுவாசிகள் அல்ல. மேலும் கிறிஸ்தவ மத சிறுபான்மையினர் உள்ளனர். இப்பகுதி மக்கள் பேசும் மொழி அராமிக். அராமிக் என்பது இயேசு கிறிஸ்து பேசிய மொழி. அங்குள்ள சன்னிகள், ட்ரூஸ்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் அனைவரும் இந்த மொழியை பேசுகிறார்கள். முன்னதாக 6 நாள் போரின் போது இஸ்ரேல் உண்மையில் இங்கு படையெடுத்தது. அப்போது பெரிய பிரச்சனைகளும் மோதல்களும் ஏற்பட்டன. கோலன் குன்றுகள் பற்றிய சர்ச்சைகளும் இருந்தன. பின்னர் அது சர்வதேச கண்காணிப்பு குழுவால் நிர்வகிக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் ஏறக்குறைய 1.5 லட்சம் மக்கள் தொகையை கொண்டிருந்த ஒரு நகரத்தில் இப்போது 1 லட்சம் பேர் மட்டுமே உள்ளனர். பலர் அங்கிருந்து இடம்பெயர்ந்தனர். இஸ்ரேல் இங்கு சொந்தமாக இருக்கும் இந்த நேரத்தில் பாதுகாக்க யாரும் இல்லை. ஏனென்றால் அது காவல்துறை இல்லாத பகுதி. சிரியாவின் படைகள் அப்பகுதியில் இல்லை. இது ஒரு சுதந்திரமான ஆளுநராலும் நிர்வகிக்கப்படுகிறது. கோலன் ஹைட்ஸ் உரிமை தொடர்பான சர்ச்சை தேவாலயத்தின் பரிசீலனையில் உள்ளது. இந்த பகுதியை ஆக்கிரமித்துள்ள இஸ்ரேல் இதனை தடுப்பு மண்டலம் என அறிவிக்கிறது. நாளை சிரியா பிரச்சனையை ஏற்படுத்தினாலும் அல்லது தற்போது அங்கு ஆட்சியை பிடித்த கிளர்ச்சியாளர்கள் பிரச்சனையை ஏற்படுத்தினாலும் இஸ்ரேல் இந்த தடுப்பு மண்டலத்தை தாண்டாமல் கட்டுப்படுத்த முடியும். இந்த செய்திகள் அனைத்தும் தற்போது வெளியாகி வருகிறது. ஏனெனில் இத்தனை நாட்களாக உலக ஊடகங்கள் சிரியாவையே பார்த்து கொண்டிருந்தன. சிறிய நகரங்கள் அனைத்தும் கிளர்ச்சியாளர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட போது இஸ்ரேல் இவ்வளவு முக்கியமான நகர்வை மேற்கொண்டதை யாரும் கவனிக்கவில்லை. இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயமும் உள்ளது. சிரியா இப்போது அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. கோலன் குன்றுகளில் இஸ்ரேல் குடியேற்றங்களை கட்டுவதாக கூறி முன்பு பெரும் சர்ச்சை ஏற்பட்டது. ஆனால் அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பிறகு நிலைமை மாறியது. அப்போது பெஞ்சமின் நெதன்யாகு மத்திய கிழக்கு ஆசியாவின் புவியியலை மாற்றுவோம் என்று அறிவித்தார். ஒரு பகுதியில் அவர் லெபனானுக்குள் நுழைந்து தெற்கு லெபனானை கைப்பற்றினார். லெபனான் இராணுவமோ அல்லது ஹிஸ்புல்லாவோ அங்கு நுழைய முடியாது என்று இறுதி எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது.
அப்பகுதியை விட்டு வெளியேறியவர்கள் அங்கு திரும்ப வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்தம் அப்படித்தான். அதன் பிறகு மேற்கு கரை முழுவதையும் இணைப்பு என்று கைப்பற்றினர். அதேபோல் காசா ஒன்றுமில்லாமல் போனது. அதாவது ஒவ்வொரு போருக்கு பிறகும் சிறிய இஸ்ரேல் பெரிதாகி வருகிறது. புதிய வரலாற்றை எழுதுகிறார்கள். சர்வதேச யூடியூபர்கள் செயற்கைக்கோள் காட்சிகளை பயன்படுத்தி இதை விளக்குகிறார்கள். அதாவது இஸ்ரேல் விரிவடைகிறது, அதாவது தோற்கடிக்க முடியாத நாடாக மாறுவது. ஒரு போர் நடந்தால் தொழில்நுட்பம்தான் மேலோங்கி நிற்கிறது. தொழில்நுட்பம் உள்ளவர்கள் வெற்றி பெறுவார்கள். உங்கள் கையில் எந்த ஈட்டி இருந்தாலும் தொழில்நுட்ப சிறப்பின்மை உங்களை தடுத்து நிறுத்தும். அதுதான் நடந்தது. ஒரு நாட்டிற்குள் நுழைந்து 60 கிலோமீ நிலத்தை கையகப்படுத்துவது எளிதல்ல. அக்டோபர் 7 அன்று இஸ்ரேலின் எதிரிகள் செய்தது மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பதை உணருங்கள். இஸ்ரேல் இப்போது உலகில் எங்கு வேண்டுமானாலும் குண்டுகளை வீச முடியும். அமெரிக்கா உட்பட யாரும் கேட்கவில்லை. அந்த தாக்குதலின் மிகப்பெரிய பங்களிப்பு அந்த சூழலை உருவாக்கியது.